ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து செயின்ட் டீனிஸ்க்கு வந்திருந்த போது அங்கே ஒரு மரத்தில் ஒரு நபர் தற்கொலை பண்ணி தூக்கிட்டு இருந்த நிலையில் கிடந்தார். என்னடா நான் அவரோட பணத்தை கீழே எடுக்கணுங்கிறக்காண்டி அந்த கயரை அவுத்து அந்த பணத்தில் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கையில அவர்கிட்ட ஒரு கடிதம் கிடச்சிச்சு. அந்த நபர்கிட்ட இருந்து கிடச்ச கடிதம் மூலமாக தான் தெரிய வருது, இவர் தற்கொலை பண்ணலை, இவரை கொன்று தான் தொங்க விட்டுருக்காங்கன்னு. நைட் ஃபோக்ஸுங்கிற ஒரு கொள்ளை கும்பல் தான் அப்படி பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு நான் என் குதிரையோட வேட்டைக்கு சென்றிருக்கும் பொழுது அங்கே சில நபர்களை பார்க்க முடிஞ்சிச்சு. நான் அந்த நபர்கள்கிட்ட போகையில் அவங்க என்னை பார்த்து பயந்து வில விலகி போக ஆரம்பித்தாங்க. என்னடான்னு பார்த்தா அந்த இடத்துல ஒருத்தரை கொன்று வச்சுருந்தாங்க. அவங்ககிட்ட இருக்கிற பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிக்க பார்த்தாங்க. நான் அவங்கள விரட்டி தாக்க ஆரம்பித்தேன். அந்த இருவரையும் நான் தாக்க மேலும் சிலர் என்னை தாக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு வந்தாங்க. அவங்களையும் வேறு வழி இல்லாமல் துப்பாக்கி மூலமாக அவங்களையும் நான் சாகடித்தேன் அந்த இடத்துல. அந்த கொள்ளை கும்பலை சுட்டு வீழ்த்தினதுக்கப்புறம் அந்த முகாமை நோக்கி நான் போனேன். ஒரு வழியாக நான் அந்த முகாமை வந்தடைய அங்கே ஒரு நபரை கொடூரமாக தாக்கியிருந்தாங்க. மேலும் அவர்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அப்புறம் அதன் பின் ஒரு பெண்ணும் அந்த இடத்துல இறந்து கிடக்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போது ஒரு கா தம்பதிகளை இந்த இடத்துல கொன்று அவங்கக்கிட்ட கொள்ளையடிச்சிருந்துருக்காங்க. இந்த மாதிரி rdr டூவில் பல மர்மமான கொள்ளை கும்பல் மற்றும் கொடூரமான மனிதர்கள்லாம் வாழ்கிறாங்க. இவங்க நைட் ஃபோக் மாதிரியே ஒரு கொடூரமான கொள்ளை கும்பல் தான். வழிப்போக்கர்களாக வர்றவங்கக்கிட்ட அவங்கள கொலை செய்து அவங்கக்கிட்ட கொள்ளையடித்து அதன் மூலமாக பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல கும்பல்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கோம். மறுநாள் நான் எப்பயும் போல் வேட்டைக்கு கிளம்பையில் அங்கே ஒரு கேம்ப் ரொம்ப மிகவும் அழிக்கப்பட்ட நிலைமையில இருந்துச்சு. அந்த முகாமுக்கு கொஞ்சம் தள்ளி இருவர் வண்டியில் போகிறத பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த வண்டியில் பின்னாடி ஒரு பொண்ணை கடத்தி வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணை காப்பாற்றுங்கிறதுக்காக அந்த வண்டியில் இருந்த இருவரையும் நான் தாக்கினேன். துப்பாக்கி முனையில் போட்ட சண்டையில் அந்த இருவரும் அங்கேயே இறந்துட்டாங்க. நான் காப்பாற்றின அந்த பெண் ஒரு குற்றவாளி. இரு காவல்துறை அதிகாரிகள் தான் அவரை கடத்தி கூட்டு போயிருந்திருக்காங்க. நான் அவங்கள கொலை செய்கிற கும்பல் நினச்சி அவங்கள நான் தாக்கிட்டேன். இது தெரியாமல் என் மேலே இப்போது ஒரு குற்றம் விழுந்துருச்சு. நான் ஒரு குற்றவாளி ஆகிட்டேன். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. அடுத்து ஒரு புதிய வீடியோட வரேன்.